இந்த தொடர் சிந்தனையாகிய விழிப்புணர்வு பற்றிய பயணத்துல இன்று சில விஷயங்களை நாம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். விழிப்புணர்வு என்ற வார்த்தை ஆன்ம விழிப்பை பற்றியது. தனிமனித விழிப்பு அல்ல அது. நாம கண்ணை மூடி தூங்குறோம், விழிக்கிறோம், அது அல்ல. உறங்கி கிடக்கும் இந்த சுயத்தை உணர்ந்து விழித்தெழச் செய்யும் ஒரு அற்புத முயற்சி. எதனால் இந்த உறக்கம் ஏற்பட்டது? ஒட்டுமொத்த மனிதகுல சமுதாய அமைப்பின் காரணமாக. இந்த அயராத விழிப்பு நிலை நாம் விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். நான் ஏற்கனவே சொன்னது போல விலங்குகளும் பறவைகளும் கூட அயராத விழிப்புணர்வோடு தான் இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பறவைகள் தனக்குன்னு ஒரு எல்லைகளை வச்சிருக்கும். உங்க வீட்டு பக்கத்துல உங்களை சுற்றி இருக்க மரங்கள்ல குருவிகளோ எந்த பறவையா இருந்தாலும் சரி, அந்த எல்லையை தாண்டி நீங்க போனீங்கன்னா உடனே அது என்ன பண்ணும், அந்த இடத்தை விட்டு பறந்து சென்று விடும். அதற்கு அப்பால் இருக்க வரைக்கும் அது ஒண்ணும் பண்ணாது, அது பாட்டுக்கு தன் நிச்சயா இருக்கும். அப்படி எல்லா விலங்கினங்களும் உயிர்களும் இந்த விழிப்புணர்வோடு தான் செயலாற்றி கொண்டிருக்கிறது. மனிதன் ஒருவன் தான் ஆழ்ந்த உறக்கத்துல இன்னும் இருக்கிறதாக பெரியவர்களெல்லாம் சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல நாம் அனைவருமே ஆழ்ந்த உறக்கத்தில் தான் நம் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம், ஒரு ரோபோட் மாதிரி. அதிலிருந்து விழித்தெழ வேண்டும் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இந்த சுயம் உடல் எடுத்தது, அதுல நம்மளுடைய முயற்சி ஒண்ணும் இல்லை, அதுவா நடந்த விஷயங்கள் இதெல்லாம். தானாய் மலர்ந்து தானாய் எழுந்து தானாய் எழுச்சி பெற்று இன்று நிகழ்வுகள் தானாய் நடந்து கொண்டிருக்கும் இந்த அற்புத நிகழ்வை இந்த மனம் உணர மறுக்கிறது. நாம தான் ஆற்றினோம், நம்மாலதான் இது நடக்குது அப்படின்னு இது ஆழமா நம்புது. அதற்கான அதற்கான சூழலும் நம்மை சுற்றி அமைந்திருக்கிறது. நடந்த காரியங்களுக்கு பலர் வந்து உங்களை பாராட்டுறாங்க. அப்ப இந்த மனம் அகங்காரத்துல எழுச்சி பெறுது. ஆமா, நாம தான் காரணம், இந்த நல்ல நிகழ்வை இந்த செயலை செய்ததற்கு என்னுடைய பங்கு மிக மிக முக்கியம், நானே இதற்கு காரணமானவன் என்று எண்ணுகிறது. இதனுடைய வெளிப்பாடு தான் எப்படி நான் பெருமைகளையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தனக்கு தானே காரணம் என்று எண்ணுகிறதோ, அதே போல தோல்வி, வருத்தம், முரண்பாடு இவற்றுக்கு மற்ற பொருள்களையும் நபர்களையோ, அவர்கள் உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம், அவர்களை சாடுகிறது. இந்த ரெண்டு நிலைகளும் டியூவாலிட்டின்னு சொல்லுவாங்க, ஐயா அடிக்கடி குறிப்பிடுவாங்க. இந்த நிலைகள் இருக்கும் வரைக்குமே நாம் உறக்கத்தில் தான் நம் பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அவையவை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நாம் அதற்கு காரணம் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ரெண்டு கிளாஸ்க்கு முன்னாடி கூட நான் சொன்னேன், நான் மூச்சு விட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களா மூச்சு விடுறீங்க? உங்களுக்கும் மூச்சு விடுறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு யோசிச்சு பாரு. அப்படி இருந்தா ஒரு ஒரு மணி நேரம் மூச்சை நிறுத்த பாருங்க பார்க்கலாம். உங்க உங்களுடைய முயற்சியில் அது நடக்கிறதா இருந்தா, நீங்களே அதற்கு புராதான காரணமாக இருந்தா உங்களால் அதை நிறுத்தவும் முடியும், இயக்கவும் முடியும். கொஞ்ச நேரம் நிறுத்தி பாருங்களேன் என்ன நடக்குது. அதனால அது உங்க கையில இல்லை. ஆனா மொழி வழக்குல நான் விடுறேன் அப்படின்னு சொல்றேன். இதே போலதான் எல்லா விஷயங்களும். இது ஒரு விதமான உறக்கம் என்று அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நான் போன வாரம் பேசும்போது கூட சில விஷயங்களை குறிப்பிட்டேன். அது எத்தனை அன்பர்களால் அதை புரிந்து கொள்ள முடிந்ததுன்னு தெரியல. ஏன்னா நாம ஏற்கனவே சில அபிப்பிராயங்களோட தான் வர்றோம். சத்சங்கத்துக்கே நாம வர்றோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயங்கள், ஒரு ஒரு அனுபவங்கள் இருக்கும். அதை சுமந்து கொண்டுதான் இங்க வந்து அமர்ந்திருக்கிறோம். அப்படி அமரும்போது என்ன நடக்கும்? இப்ப நான் பேசும்போது சொல்ற விஷயங்கள் உங்க அனுபவத்துக்கு, உங்க தேவைக்கு, உங்களுடைய அஹ், கடந்த கால நிகழ்வுகளோட ஒத்து போச்சுன்னா அதை கூர்ந்து கவனிப்போம், உள்வாங்கிக்குவோம். இன்னும் சொல்ல போனா, ஓ அற்புதமா பேசுறான்னு பாராட்ட கூட செய்வோம். நமக்கு ஒத்து போகாம அல்லது சம்பந்தம் இல்லாம இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நாம எதிர்பார்த்து நாம ஒரு அபிப்பிராயத்தோடு வந்து அமர்ந்திருக்கோம் இல்லையா, அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பேச்சு நடக்குதுன்னா அதை உள்வாங்கவே வாங்காது இந்த மனம். சும்மா அப்படியே உட்கார்ந்து இருக்கும். ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பாடம் நடத்துவாங்க. நமக்கு பிடிக்காத பாடம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வாத்தியார் நடந்துட்டே இருப்பாரு, வாயசைவு இருக்கும், ஆனா மியூட் ஆயிருவாங்க. இந்த டிவியில மியூட் பண்ணோம்னா அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வாயாசைக்கும், ஆனா சத்தம் கேட்காது. அந்த மாதிரி நாம நிறைய டைம்ல ஸ்கூல்ல குழந்தைகளா பசங்களா இருக்கும்போது அனுபவப்பட்டிருப்போம். நம்ம எல்லாருமே அந்த அனுபவப்பட்டிருப்போம். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. மூன்று விதமான தளத்துல நான் அந்த மனம் அதை அப்சர்வ் பண்ணும். ஒண்ணு, நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படியா இருந்தா அது உள்வாங்கும். ரெண்டாவது, நமக்கு பிடிக்காது, அப்ப என்ன பண்ணும், அதை மியூட் பண்ணிரும். இப்ப நான் என்ன பேசிட்டு இருந்தாலும் அது அவங்களுக்குள்ள போகாது. ஒரு சகோதரி கூட போன வாரம் கேட்டாங்க, கிளாஸ் முடிஞ்சு இதை பத்தி பேசி முடிஞ்ச உடனே, ஐயா என்னுடைய லிங்க் ஒண்ணு கனெக்ட் ஆகல, என்னுடைய அப்ளிகேஷன்ஸ் அனுப்பிச்சது, அதை மீண்டும் அப்ளிகேஷன் போட முடியுமா? அப்போ அந்த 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 சகோதரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க நம்ம கூட இருந்தாலும் கூட அவங்களோட நினைவுகள் எல்லாம் அவங்க கேட்ட கேள்வியை வைத்து நான் புரிந்து கொண்டது என்னன்னா, அந்த அப்ளிகேஷன் எப்படியாவது ஃபில் பண்ணி நாம மீண்டும் ரெகுலரா கனெக்ட் ஆகணுங்கிற எண்ணம், அந்த தீவிரம், தப்புன்னு சொல்லலை, அதோட கனெக்ட் ஆயிருக்கு இந்த மனம். அப்ப மற்ற விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம தெளிவுக்கு வராது. ஒரு சின்ன கதை சொன்னேன் லாஸ்ட் டைம் கூட, திரும்பி அதை நினைவூட்டுறேன். கடவுள்கிட்ட ஒரு ஒரு சர்ச்சில் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு அம்மா வேண்டிட்டு இருக்கிறாங்க. அந்த சர்ச்சில் ஓரமா உட்காந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் அவரை பார்க்குறான். ரெகுலரா அவங்க வருவாங்க, வந்து ரொம்ப நேரம் ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க. ஒரு நாள் இவனுக்கு பெயிண்டிங் வேலை முடிஞ்சிருச்சு. இந்த அம்மாவை எதையாவது சீண்டி பார்க்கணும்னு நினைச்சான்.
ஓரமா போய் ஒளிஞ்சுக்கிட்டு, மகளே, நான் இயேசு வந்திருக்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்பதை கேள், நான் அனைத்தையும் வழங்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு ஓரத்துல உட்காந்துட்டு ஒளிஞ்சிட்டு சொல்லிட்டு இருந்தான். ஒரு முறை சொன்னா அந்த அம்மா தீவிரமா ஏதோ ப்ரேயர் பண்ணிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது முறை சொன்னா மீண்டும் அது பல்ல கடிச்சிட்டு ஏதோ திருப்பி சொல்லிட்டு இருந்தது. மூணாவது முறை சொன்னோடனே கோவம் வந்துருச்சு அந்த அம்மாவுக்கு. இயேசுவே, நான் உங்களை தேடி வரல, நான் அன்னை மாதா கூட பேசிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, தயவு செய்து இந்த இடத்த விட்டு போயிடுங்கன்னு சொல்லி கோவமா அந்த அம்மா திட்டுச்சு. இந்த கதையினுடைய சாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மனம், அந்த அம்மான்னு சொல்றது அந்த மனம் தனக்கு பிடித்த விஷயங்களை தான் செய்துட்டு இருக்கிறத மட்டுமே கவனிக்கிறதுனால மற்ற அற்புதமான வாய்ப்புகளை, அந்த சூழல்ல நாம பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, அதுவே ஜீசஸா இருந்தா அவர் ஏதோ அவங்களுக்கு பிளஸ் பண்ணி வேண்டியதை கொடுத்துருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பை நாம தவற விடுகிறோம். இதைத்தான் உறக்கம்னு நான் சொன்னேன். அதை மீண்டும் நினைவூட்டுகிறேன். இது வெறும் இறைவனை வணங்குறதுல பொருள் பெறுவதில் மட்டும் இல்லை, குடும்ப உறவுகள் இல்லை. அவங்க ஏதோ ஒண்ணு சொல்ல வருவாங்க, அப்ப நாம என்ன பண்றோம்னா ஏதோ நினைவுல இருப்போம். நாம மூன்று விதமா அந்த மனம் வேலை பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தனக்கு பிடிச்சதா இருந்தா கவனிக்கும், பிடிக்காததா இருந்தா டோட்டலா மியூட் பண்ணிரும், இல்ல வெறுக்கக்கூடியதா இருந்தா எதிர்த்து பேசும், எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கும். இப்ப இதுலயே நான் சொல்ற விஷயத்துக்கு அஹ் ஒவ்வாத அஹ் நிலையில இந்த மனத்தோட நான் ஒரு அன்பர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உடனே இவர் என்ன கருத்து சொல்றாரு, இது பூராமே தப்பு, பிராக்டிக்கலா இது சரியா வராது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும் இந்த மனம் ரியாக்ட் பண்ணும். சோ இது அந்த நபருடைய தவறல்ல, அந்த அவரிடம் இருக்கக்கூடிய மனதினுடைய வெளிப்பாடு. இந்த மூன்று நிலைகளுமே ஏதோ விதமான உறக்கம்தான். அன்பர்களே, மீண்டும் சொல்றேன், இது மாதிரி நாம எல்லாரும் கடந்து வந்த இந்த குடும்பங்கள்ல இப்ப இப்ப நான் சொல்ற இந்த விஷயங்கள் நல்ல வாய்ப்புகளை தவற விட்டுடுவோம். காரணம், நாம் ஏற்கனவே ப்ரீ செட்டா இருக்கிறதுனால, ஏற்கனவே நாம அபிப்பிராயங்களோட ஏற்ப ஏற்கனவே சில விஷயத்த இன்புட் வச்சிருக்கிறதுனால இந்த வாய்ப்பெல்லாம் இழந்துரும். அதனாலதான் நான் ஆரம்பத்துல இருந்து ஒண்ணு சொல்லிட்டே வரேன், எண்ணம் இல்லாம இருங்க. ஐயா சாமி ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, சும்மா அமர்ந்திருக்கிறோம், எண்ணம் இல்லாம அமர்ந்திருக்கிறோம். முரண்பாடான விஷயங்கள் வந்தா leave it, let it be, அது விட்டுருங்க, அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அடிக்கடி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதன் பொருள் என்னன்னா, அப்படி எதையாவது ஒன்ன பிடிச்சிருச்சுன்னா அதுக்குள்ள பயணிச்சுட்டு இருப்போம், நல்ல தருணங்களை விட்டுடுவோம். நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு, இந்த காலம் போயிட்டு இருக்கு, இந்த வினாடிகள் விலை மதிப்பற்றது. அது எப்ப நமக்கு தெரியும்னா, நமக்கு அந்திமை நெருங்கும் போது நமக்கு தெரியும், அடட இத்தனை காலம் வாழ்ந்த நாமும் அந்த சிறப்பை பெறாம போயிட்டோமே, இனி கொஞ்ச நேரம் கிடைச்சா கூட பரவாயில்லையே தோணும். அப்ப யோசிச்சு எந்த பலனும் இல்லை. கிடைக்கிற இந்த ச தருணத்தை முழுமையா வாழ்வதற்கு அயராத விழிப்புணர்வு ரொம்ப அவசியம். நான் போன கிளாஸோ அதுக்கு முந்தின கிளாஸ்ல கூட சொன்னேன், லிசனிங் is more important அப்படின்னு சொன்னேன். ஒருத்தர் பேசுறத கவனிக்கிறது இன்னும் ரொம்ப முக்கியம். முழு முழு உணர்வோட, எந்த அபிப்பிராய பேதமும் இல்லாம, ப்ரீசெட்டா இல்லாம அதுக்குள்ள கவனிச்சீங்கன்னா தான், ஆழ்ந்து கவனிச்சாதான் நீங்க அந்த சூழலை சரியா கையாள முடியும். இப்படி கையாள தவறும் போதுதான் குடும்பங்கள்ல நிறைய முரண்பாடு. அப்பா பேசுறது பையனுக்கு பிடிக்கிறது இல்ல, பையன் பேசுறது அம்மாவுக்கு பிடிக்கிறது இல்ல, அம்மா பேசுறது மருமகளுக்கு பிடிக்கிறது இல்ல, கணவன் பேசுறது மனைவிக்கு பிடிக்கிறது, இப்படி எல்லா முரண்பாடுகளும். வீடுகளை பார்த்தா எல்லாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ரணம் இல்ல, அந்த பேர்னிங் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், உள்ளுக்குள்ள அந்த எரிவு நிலையோட அது எப்படி வாழ்க்கை நல்லா இருக்க முடியும் நினைச்சு பாருங்களேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கு பெரிய நோய்கள்லாம், உதாரணமா கேன்சரே எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது எதனால வருதுன்னு அறிவியல் கண்டுபிடிச்சிருக்குன்னா, அன்எக்ஸ்பிரஸ்ட் ஆங்கர் அப்படின்னு சொல்றாங்க. வெளிப்படுத்த படுத்தாத கோபம் இருக்கு பாருங்க, அது உள்ள அப்படியே இறுகி செல் வளர்ச்சியை குழப்பி அங்க அவசியமற்ற செல்கள் வளர ஆரம்பிக்குது, அதுதான் கேன்சருங்க. அப்ப எல்லா வியாதிகளுக்கும் இன்றைக்கு மூலம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மனநிலை தான். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எனவே அன்பர்களே, மனமற்ற ஒரு தன்மைக்கு போவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் காலி மனமா எண்ணம் இல்லாம இருக்க முயற்சி செய்து கொண்டே இருங்க. எந்த பொருளையும் எந்த நபரையும் எந்த நிகழ்வையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த பொருளையும் எந்த நபரையும் எந்த நிகழ்வுகளையும் அபிப்பிராயம் இல்லாம பார்க்க பழகி, ஓ இவரா, இவரை பத்தி எனக்கு தெரியும், இவர் இப்படிதான் பண்ணுவார் அப்படிங்கிற அபிப்பிராயத்தோட போனீங்கன்னா அந்த உண்மையான நபர் மாறி இன்றைக்கு மலர்ந்திருக்கிற அந்த நபரை நீங்க சந்திக்க தவறி விடுவீர்கள். எனவே இந்த பேருண்மையை ஆழமா பதிய வைத்துக்கொண்டு எப்பெல்லாம் உங்க நேரம் கிடைக்குதோ அப்ப எல்லாமே காலி மனமா இருங்கன்னா அதனுடைய உட்பொருள் என்னன்னா உங்க சுயத்தோட நீங்க இணைஞ்சிருங்க அப்படின்னு அர்த்தம். சுய உணர்வோடு இருங்க, உங்க ஆன்மாவோடு உங்களுடைய இணைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்றுதான் பொருள். அது அப்படி சொல்றதுக்கு பதிலா எண்ணம் இல்லாம இருங்க, சும்மா அமர்ந்துருங்க, சும்மா இருங்க, எதையோடையும் கனெக்ட் பண்ணாம இருங்க ஆ அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா அடிக்கடி. எனவே இது இதை நானும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் உங்களோட சேர்ந்து நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே வரேன். நம்ம நண்பர் அண்ணன் ஐயா கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், என்னன்னா ஒன்றை போதிப்பவர்கள் தேவை அதிகமா இருக்கும், அதனாலதான் அவங்கள போதிக்கிற வாய்ப்பை இயற்கை கொடுக்கு. அப்படின்னு பார்த்தா உங்களை விட அதிகமா பயிற்சி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. அதனாலதான் அந்த வாய்ப்பை இயற்கை நான் கொடுத்திருக்கு அப்படின்னு நான் அன்னைக்கு பேசும்போது ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன். அப்ப மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி, இவன் இன்னும் நிறைய ஆஹ் அந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருப்பதால அவருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இயற்கை நல்கி இருக்கிறது. அதனால ஓ என்னுடைய முயற்சி நீங்க எவ்வளவு செய்றீங்களோ அதை விட நூறு மடங்கு இருக்கணும். அப்பதான் உங்க அளவுக்கு நான் வந்து உங்களை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற பொறுப்பாக அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த வாரம் ஒரு புது ஒரு விஷயத்த உங்களிடம் அறிமுகப்படுத்த போறேன். இப்ப இது வரைக்கும் நாம விழிப்புணர்வு பற்றிய பயணத்துல இருக்கிறோம். இதுல சில விஷயங்களை எல்லாம் நான் தொடர்ந்து சொல்லிட்டே வந்தேன். அதற்கான பயிற்சி முறைகளை பற்றியும் நாம பேசணும். அடுத்த வாரம் இதுல இன்னும் ஆழ்ந்து போகக்கூடிய புது ஒரு நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அதை பற்றி நாம அடுத்த வாரம் இன்னும் ஆழமா பேசுவோம், அதில் பயணிப்போம் என்று சொல்லி வாய்ப்பு கிடைத்த கொடுத்த உங்கள் அனைவருக்கும் உங்க உள்ளூர அமர்ந்திருக்கும் அந்த உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஆன்மாவையும் வணங்கி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.